எப்பா ஒரு வழியை எல்லா வேலையும் முடிஞ்சு பாத்திரம் எல்லாம் கழுவி கமத்தியாச்சு. இனி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அப்படியே ஃபேனை அஞ்சுல கிறங்க விட்டு கொஞ்ச நேரம் படுக்கணும். படுத்தாதான் உசுறு வாழ முடியும்.
பாவி பைய கரண்ட் கரெக்டா புடிங்கிட்டானே. எல்லாம் நம்ம தலையெழுத்து, வேற என்னத்த சொல்ல.
யார காலையிலே கிழிச்சு நாட்டிட்டு இருக்கு. நம்ம பேசாம அமைதியா போய் உட்காந்துடணும். என்ன ஏதுன்னு கேட்காமலும் நம்ம மெண்டை வெடிச்சிரும். தே
வந்துட்டா இவ வேற. என்ன
ஏன் இப்படி எள்ளும் கொள்ளும் வெடிச்ச மாதிரி இருக்கிய?
தூர பேரு, நானே கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தத்துல இருக்கேன்.
ஐயே, கரண்ட் இல்லையா?
ஆமா கரண்ட் கட்டா பக்கத்து வீட்டு பரிமளா இப்பதான் சொல்லிட்டு போறா. கரண்டி உடனே பத்து மணிக்கு கரெக்டா புடிங்கிட்டான்.
சே, நம்ம வேற ஃபேன் அஞ்சுல வச்சு கிறங்க விட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சோம். அது நடக்காது போல இருக்க.
வேலையெல்லாம் முடிச்சிட்டியா எப்படி?
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் தே. கொஞ்ச நேரம் புஷ்பாக்கா வீட்டு வர போயிட்டு வரேன்.
காலையில வீடு வீடா பாடு பேச போறியா?
இல்லத்தே கரண்ட் வேற இல்ல இல்லத்தே, இருக்க முடியல, வேலை செய்து வேர்த்து வேற கொட்டுது. அதான் புஷ்பாக்கா வீட்டு பக்கத்துல கொஞ்சம் மரம் இருக்கும், கொஞ்சம் காத்தடிக்கும் இல்லத்தே, கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு வரேன்.
சரி போ.
அதை கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் சொன்னான்னா.
அவளுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்கணும் காலையிலே ஊர் சுத்ததுக்கு.
என்னன்னு வருது காத்து இல்லாம அங்கங்க உருண்டு பிறண்டாலும் உறக்க வருதா?
புஷ்பாக்கா அக்கா, என்ன அங்கேயும் உருண்டுட்டு கிடக்க?
சின்ன பொண்ணு வா வா வா.
தின்ன சோறு செமிக்கலையா?
சூட காப்பி வேற குடிச்சனா அது வியார்த்து கொட்டுது. காத்து இல்ல ஒண்ணு இல்ல, கொஞ்ச நேரம் குறுக்க சாய்க்கலான்னா அதுவும் முடியல.
சின்ன பொண்ணு உன்னை எங்கெல்லாம் தேட?
அங்கோ என்னத்தை வச்சுட்டு தேடுறிய?
சும்மா தேடனே.
வசந்தி, உங்க வீட்டுல கரண்ட் இருக்கா?
என்னக்கா பேசுதிய? பவர் கட்டுல புறவு எப்படி எங்க வீட்டுல மட்டும் இருக்கும்? எல்லார் வீட்டுக்கும் ஒரே ஐடியா தானே கரண்ட் உருவான்.
ஆமா என்ன, நான் ஒருத்தி.
நான் ஒரு சூப்பர் ஐடியாவோட வந்திருக்கேன்.
என்னக்கோ என்ன ஐடியா?
கரண்ட் வேற இல்லையா சின்ன பொண்ணு, இங்கே இருக்கிறதுக்கே சிறையா இருக்கு. யார் வீட்லயும் காத்தடிக்க மாட்டேங்குது.
ஆமா, அதனால தானே புஷ்பாக்காவும் உருண்டு உருண்டு வாராவோ.
அதான் சொல்லுதே, நம்ம இலவச பேருந்து இருக்குல்ல, அது இலவசமா தானே அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வருது. எல்லாரும் சேர்ந்து பேருந்துல ஏறிடுவோம்.
என்னக்கோ ஃப்ரீ பஸ் இல்லையா?
ஆமாங்க, பஸ்ல பைசா கிடையாதுல்ல, போய் அங்க ஏறி உட்காந்துக்கிட்டு எப்ப கரண்ட் வருதோ அப்ப திருப்பி வருவோம்.
ஆமா வசந்தி சொல்லுது ஐடியா நல்லா தான் இருக்கு சின்ன பொண்ணு.
உங்களுக்கு பிரச்சனை இல்ல, உங்க மாமியார் ஊருக்கு போயிருக்கு. ஏன் மாமியார் குத்துக்கல்லாட்டம் வீட்டுல இருக்குக்கா
வீட்டுல இருந்தா என்ன, அது போக்கல இருக்கட்டு. நீ எங்க வீட்டுக்கு வாரன்னு தானே வந்திருக்க, அப்படியே நம்ம போயிருவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, உன்னை காணலன்னா உன் மாமியார் நிம்மதியா தான் இருக்கும்.
அப்படின்னு சொல்லுதியலோ?
ஆமா போமா.
அக்கோ பஸ்ல போன யாரும் ஏச மாட்டாவளா? காலையில இருந்து சாயந்தரம் வரை இருந்தா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். டிரைவர் கண்டக்டர்லாம் நம்ம லைன்ல போகக்கூடிய ஆள்கள் தான், தெரிஞ்ச ஆள்கள் தான். சும்மா இரி வா.
அக்கோ தீபாவளி பலகாரம்லாம் சுட ஆரம்பிச்சேல்ல, சுட்டுட்டேலா?
கொஞ்சோண்டு அதிரசம் முறுக்கும் சுட்டுருக்கம் டி.
கப்பாதி எடுத்துட்டு வாங்க, நேர போக்குக்கு திங்கிறதுக்கு ஆகும்ல.
சரி கொஞ்சோண்டு எடுத்துட்டு வரேன்.
ஏக்கோ சீக்கிரம் ஓடியாங்க, நேரம் வர ஆயிட்டு. இன்னும் பத்து நிமிஷத்துல பஸ் வர வந்துருவான் பஸ் ஸ்டாண்டுக்கு.
என்னாச்சு பஸ்ஸ காணல?
டவுன் பஸ் என்னைக்கு நேரத்துக்கு வந்திருக்கு, அது முன்ன பின்ன வரதான் செய்யும்.
பஸ் மேக்க இருந்து வரும்னு பார்த்தா கிழக்க இருந்து வருது.
ஏக்க மேக்க இருந்து வந்தானா கிழக்க இருந்து வந்தானா எந்த பஸ்ஸா இருந்தாலும் பரவாயில்ல, யாருக்கா எல்லாம் ஃப்ரீ பஸ் தான்.
வாங்க வாங்க ஏறுவோம். சார் வழி விடுங்க, நாங்க ஏறட்டும்.
இவன் பஸ் நிறுத்தங்க பேர்ல எல்லாரும் சாடி வந்து பஸ்ஸுக்குள்ள வந்து விழுந்துற பாத்தீங்களா?
சார் இலவச பேருந்து பாத்தீங்களா? அத பஸ் பார்த்தா கொஞ்சம் பரவசமாயிட்டு.
பரவசமாயிட்டா. பாத்து எடுத்து யாருங்கம்மா உள்ள?
கண்டக்டர் என்ன ரொம்ப ஓவரா பேசுறாரு.
புஷ்பக்க சீக்கிரம் யாரு பஸ்ஸுக்குள்ள போன பிறகு கண்டக்டர் சார்ட்ட என்ன ஏதுன்னு பேசிக்கிடலாம். ஏ சீக்கிரம் பறக்க பார்க்காத போ உள்ள. ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
அட நம்ம சிம்ரனு கொரட்டை விட்டுல உறங்கிட்டு இருக்கா.
எழுப்புங்க, நம்ம நிக்கும், அவ உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்காவளா?
ஏம்மா ஏமா நின்னுட்டு இருக்கிய? சீட்டு தான் இருக்க, உட்காருங்க.
சார் எங்க ஃப்ரெண்டு சிம்ரன் அங்க உட்கார்ந்து கொரட்டை விட்டுட்டு இருக்காவோ, என்ன ஏதுன்னு விசாரிக்காண்டமா சார்?
அது புற விசாரிங்கம்மா, உட்காருங்கம்மா முதல்ல. கீழே கீழே விழுந்துட்டு போயிடாதியா.
ஆர் நாங்க வடிவேலு மாதிரி அப்படியே உட்காராமல் நின்னுட்டே போவோம்.
என்னன்னு போங்கம்மா, உங்ககிட்ட பேசவே முடியாதப்பா. ஷே.
ஏ நாலஞ்சு தட்டு கொடுத்து எழுப்புங்க. நல்ல முன் சீட்ல உட்காந்து நல்ல பேப்பரை பண்ணி காத்தாட தூங்கிட்டு வரா உள்ள. வசந்தியக்க என்ன பாத்துட்டு இருக்கியா? உங்க கைக்கும் வலிக்காம அவளுக்கும் வலிக்காம தட்டி தட்டி எழுப்பிட்டு இருக்கியா? நாலு மண்டையில நங்கு நங்குன்னு கொட்டு கொடுத்து எழுப்புங்க.
வசந்தி, எதுக்கு மண்டையில இப்படி கொட்டுனா?
நான் கொட்டல, சும்மா தடவிதான் விட்டேன். நீங்க அப்படி எந்திரிச்சு நிக்கிய.
எனக்கு தெரியாதா தலையில தடவி விடுறதுக்கும் கொட்டுறதுக்கும் வித்தியாசம்?
சரி அதை விடுங்க. ஆமா எங்க போறிய எங்க வாரிய?
ஹாய் சிம்ரன், எங்க போற எங்க வாரா சொல்லு.
நம்ம ஊருக்கு தான் போறேன். சிம்ரனே, நம்ம ஊர்ல பஸ் ஸ்டாப்ல நின்னு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்ப பஸ் நார்வேல நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்படியா? நான் இறங்கணுமே, நம்ம ஊர்ல எல்லாம் இறங்கணும்னு நினைச்சேன்.
சீ நீ நார்கல் போயிட்டு ரெண்டாவது ரிட்டர்ன் வரும்ல, அப்ப நம்ம ஊர்ல இறங்கிக்கோ.
அதுக்கு இன்னும் அரை மணி நேரமா முக்கால் மணி நேரம் கூட ஆகுமே. ஆமா, நீங்க மூணு பேரும் எங்க போறீங்க? நார்வேலுக்கா போறீங்க? நம்ம கால் வலிக்கு உட்கார்ந்துகிட்டு பேசுவானே.
சிம்ரன் நீ பஸ்ல இருக்கிறது நல்லதுதான்.
ஏன் வசந்தி அப்படி சொல்லுத? வீட்ல தலைக்கு மிச்சமா வேலை கிடக்கு.
சிம்ரன் இன்னைக்கு நம்ம ஊர்ல பவர் கட்டு, அதனாலதான் புஷ்பாக்கா வீட்டுல இருந்து பண்டத்தெல்லாம் வாளி நிறைய தூக்கிட்டு வந்திருக்கோம். இங்கனே தின்னுட்டு அப்படியே பஸ்ல ரெஸ்ட் எடுத்துட்டு எப்ப கரண்ட் வருதோ அப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்கலாம்னு ஐடியா போட்டுட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? நல்ல வேளை இது தெரியாம நம்ம ஊர்ல இறங்கிட பார்த்தனே. இனி இறங்குவேனா? இறங்க மாட்டேன். உங்க கூட தான் கரண்ட் வந்த பிறகு இறங்குவேன் பஸ்ஸை விட்டு.
அப்படி போட ஆறுவாள.
வாளியை தேர பண்டத்தை திம்போம்.
அடி, ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்கோங்க.
இக்கோ அடுத்த ரவுண்டு அதிரசத்தை கொண்டா.
இரு இரு, அவசரப்படாத, எடுத்து தாரேன்.
அடு பாவிகளா, அடுத்த ரவுண்ட் அதிரசமா? பாவிகளா, எல்லாத்தையும் திரும்பி யாப்பம் விட்டுட்டாளுவோ. என்னம்மா இது, பஸ்ஸா இது?
யா சார், என்ன சார் உங்களுக்கு என்னாச்சு? என்ன டவுட்? இது பஸ், நீங்க கண்டக்டர், முன்னால உட்காந்து ஓட்டுறவரு டிரைவரு.
அது எனக்கு தெரியுது. அம்மா, அங்க என்ன முறுக்கு அதிரசம் வியாபாரமா பண்ணுத?
இல்ல சார், டூருக்கு போனா நம்ம பண்டம் கொண்டு போவோம்ல. இது சின்ன டூரு, கொஞ்ச நேரம் தான். அதான் கொஞ்சோண்டு பலகாரம் கொண்டு வந்தேன். பிள்ளைகளுக்கெல்லாம் பசிக்கும்ல சார், அதான் ஆளுக்கு ரெண்டு கொடுத்தேன். நீங்க வேணா திங்கிறீங்களா? ரெண்டு அதிரசம் ரெண்டு முறுக்கு தாரேன்.
உங்களெல்லாம் என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
சார் எங்க அக்கா சுட்ட முறுக்கு நல்ல நெய் வாசனையோட கம கமக்குது, ரெண்டு வாங்கி தின்னு பாருங்க சார்.
போமாந்தல, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. இதெல்லாம் உங்க வீடுன்னு நினைச்சேலா? நாலு பேர் பஸ்ல ஏறி இறங்காண்டமா, சத்தம் போட்டுட்டு கலப்பல கலப்பல மீன் சந்த மாதிரி கிடந்து பூப்பாடு போடுதிய.
சார் இனி பண்டம்லாம் சாட்டு முடிச்சாச்சுல சார், இனி அமைதியாயிருவோம்.
அமைதி ஆனா சரிதான்.
ஓ புஷ்பாக்கா முறுக்கு டப்பாவை மூடி வை, கண்ணு கண்ணு விழுந்துற போறது எல்லாரும் பார்த்து எடுத்து அப்புறம் வயிற்றுக்கு பிடிக்காம போயிரும்.
ஆமாடி, அதுவும் சரிதான். மூடி வைக்க.
நல்ல பண்டத்தை மூக்கு முட்டை தின்னாச்சு. காத்து வர சேனலோட சில்லு சில்லு சில்லுன்னு அடிக்கி. இனி நம்ம வேலையை பார்ப்போம். இன்னும் ஏன் முழிச்சிட்டு இருக்க சின்ன பொண்ணு தூங்கு.
இந்த பொண்ணு நல்ல ஐடியாவோட தான் தலைவணி தூக்கிட்டு வந்திருக்கா. ச்சே இப்படி தெரிஞ்சா நான் ரெண்டு தலைவணி தூக்கிட்டு வந்திருப்பேனே. காலுக்கு ஒண்ணு தலைக்கு வச்சுட்டு ஜம்முன்னு படுத்து தூங்கி இருக்கலாமே. சிம்ரன் தூங்குவோமா?
ஆமா, வேற என்ன வேலை, தூங்குவோம்.
ஏம்மா பொண்ணு எழுந்திரிமா.
யாருது தூக்கத்துல எழுப்புது?
உங்க தாத்தா.
தாத்தாவா? தாத்தா சித்து பத்து வருஷம் ஆச்சு. என்னத்த சார் இப்படி எழுத எழுப்பிட்டு இருக்கியா? எனக்கு யாரு தூக்கத்துல எழுப்புனாலே பிடிக்காது.
என்னம்மா இதெல்லாம்?
சார் நாங்கெல்லாம் மத்தியானம் சாப்பிட்ட உடனே ஒரு குட்டி தூக்கம் போடக்கூடிய ஆட்கள். எங்களால இருக்க முடியல. வயிறு வேற நிறைஞ்சிட்டா தூக்கம் வர பயங்கரமா வருது. காத்து வர ஏசில வந்த மாதிரி நல்ல சிலு சிலுன்னு வருது சார்.
அதுக்குன்னு இதென்ன உங்க வீடு நினைச்சியா? உட்கார்ந்து தூங்கன்னா தூங்கு. ஏன் இப்படி காலை நீட்டி உங்க வீட்டுல படுக்க மாதிரி படுத்திருக்க? அதுவும் தலையணி வேற வச்சிருக்க.
சார் தலைவாணி இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது சார். எங்க போனாலும் தலைவாணி கொண்டு போயிருவேன் சார்.
யானைக்கு ஒல வச்சிருக்கியோ போல இருக்க.
அதெல்லாம் ஒண்ணு ஒல வைக்க மாட்டோம் சார்.
அம்மா அந்த பொம்பளை எல்லாம் எழுப்பி விடுமா, முன்ன கிடந்து தூங்குது பாரு. இத பார்த்தா டிரைவரும் படுத்து தூங்கிடுவாருமா.
சார் என்ன எழுப்பினியோ நான் லேச கோபத்துல விட்டுட்டேன். நீங்க முன்ன இருக்க ரெண்டு பொம்பளையில மட்டும் எழுப்பினிய, அதுலயும் அந்த நாலு முடி இருக்காள்ல அவளை மட்டும் எழுப்புனியன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆமா
எழுப்பி மட்டும் பாருங்களா என்ன நடக்குன்னு.
என்ன நடக்கும்?
போன வாரம் அவன் மத்தியானம் போல நல்லா தின்னு போட்டு தூங்கிட்டு இருந்திருக்கா. அவன் மாப்பிள்ளை வேற லேட்டா வந்து எழுப்பி சோறு போட்டு தாட்டின்னு கேட்டிருக்காரு. எந்த உடனே போட்டிருக்கா குத்து கும்மாங்குத்து குத்துன குத்துல மாப்பிள்ளைக்கு மூக்கெல்லாம் உடஞ்சி ரத்தம் கொப்ப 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 கொப்பன்னு சாடி இருக்கு. அந்தால உடனே ஆஸ்பத்திரியில சேர்த்து மூக்குல பத்து தையல். உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா எழுப்பிருங்க பாப்போம்.
வேண்டாம்மா, ஏற்கனவே எங்க வீட்டுல என் பொண்டாட்டிக்கிட்ட அப்பா அப்பா அடி வாங்குதே, இதுல இந்த பொம்பளைட்ட அடி வாங்கி சாவணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? தூங்கிட்டு நல்லா தூங்கிட்டு எப்ப எந்திரிக்காளா எந்திரிச்சிட்டு பாட்டு.
அப்போ பின்னால போய் உட்காருங்க சார், நீங்களும் போய் தூங்குங்க.
நமக்குன்னு எல்லாம் வந்துச்சு ஏறுதுவா. காப்பி குடிக்க அஞ்சு நிமிஷம் பஸ் நிக்குமா? யாராவது காப்பி வேணா இறங்கி வாங்கி குடிச்சுக்கோங்க.
சின்ன பொண்ணு, கண்டக்டர் எல்லாரையும் காப்பி குடிக்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுதாரு, வா போவோம்.
ஏக்க என்னக்க சொல்றிய? டவுன் பஸ்ல காப்பி எல்லாம் ஃப்ரீயா வாங்கி கொடுப்பாங்களா? ஏக்க நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ஒருவேளை அந்த கண்டக்டர் நல்ல மனசோட சேவை செய்வாருன்னு நினைக்கேன், அதனாலதான் எல்லாரையும் காப்பி குடிக்க வாங்கன்னு அஞ்சு நிமிஷம் நிக்கும் பஸ் அப்படிங்காரு. வா சின்ன பொண்ணு, எனக்கு வேற காப்பி குடிக்கணும் நாலு மணி ஆனா இல்லைன்னா மண்டையே வெடிச்சிரும்.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் காப்பி குடிக்கலன்னா ஒரு மாதிரி வரும் பாத்துக்க. வா போவோம். அவர் வேற வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போறாரு.
ஏ புஷ்பாக்கா, காப்பி குடிக்க வாரியா? கண்டக்டர் வேற ஒய்யாம கூப்பிட்டுட்டு இருக்காரு, வா.
காப்பியா சின்ன பொண்ணு, எனக்கு டீ தான் வேணும்.
சரி ஏதோ ஒண்ணு வாங்கக்கா போவோம்னு யார வேற ஆகுது.
சார் நாங்க வந்துட்டோம். மூணு காப்பி ஒரு டீ சூடா போட்டு வைங்க.
காப்பி குடிக்க வந்தாச்சு போல இருக்க. ஏம்மா உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏம்மா நாலு பேர் இப்படி கிடந்து அழுதியோ? இப்பதானே டீ குடிச்சிட்டு இருந்தியோ?
இல்ல சார், உங்க நல்ல மனசு நினைச்சு பார்த்தோம், அதான் அழுக எங்களால தாங்க முடியல. உங்களை போல ஒரு நல்லவர் வல்லவர் இந்த ஒவ்வொரு உலகத்துல நாங்க பார்த்தது இல்ல சார்.
நானும் எத்தனை பஸ்லயோ போயிட்டு வந்திருக்கேன்.
ஆனா இப்படி ஒரு நல்ல கண்டக்டரா.
சார் ரொம்ப thanks sir.
ஏம்மா என்னத்தம்மா பேசுதியா, ஒண்ணும் புரியல.
சார், நாங்க யாரோ எவரோ முன்ன பின்ன தெரியாதவங்க. பஸ்ஸில் தூங்கிட்டு இருந்த எங்களை விசில் அடிச்சு எழுப்பி காப்பி குடிக்க வாங்க வாங்க அஞ்சு நிமிஷம் பஸ் நிக்கன்னு கூப்பிட்டேல சார்.
ஒரு வீட்டுக்கு போனா கூட பச்சை தண்ணி கொடுக்க மாட்டாங்க அந்த காலத்துல. ஆனாலும் நீங்க வா வான்னு கூப்பிட்டு காப்பி கூட வாங்கி தந்தேல சார். உங்களை மாதிரி நாலு பேர் இந்த ஊர் உலகத்துல இருக்கிறதுனாலதான் சார் மழை பெய்யுது.
ரொம்ப thanks sir, எங்க நாலு பேருக்கு காப்பி டீ வாங்கி கொடுத்ததுக்கு. வாங்க போவோம் எல்லாரும். இந்த நன்றியை என்னைக்கும் மறக்க கூடாது.
இனிமே நீங்க கண்டக்டரா இருக்க பஸ்ல மட்டும்தான் சார் நான் யாருவே.
அங்க போய் பஸ்ல ஏறும் சார். துட்டு தாங்க.
யோ எனக்கு ஃப்ரீ தானையா?
என்ன சார், அவங்க நாலு பேருக்குள்ள துட்டை தாங்கன்னே நாற்பது ரூபா எடுங்க.
கடவுளே, சரி கணக்குல வச்சுக்கோ.
வந்து சேருதீங்களே எனக்குன்னு உசுர வாங்குறதுக்கு போங்க, நாளைக்கு வந்து கரெக்டா தந்துடணும்.
கடவுளே, இந்த கூட்டம் பஸ்ஸை விட்டு எப்போ இறங்குன்னு தெரியலையே. எப்போமா பஸ்ஸை விட்டு முதல்ல இறங்குவியா, அதை சொல்லுங்க.
சார், என் மாப்பிள்ள கரண்ட் வந்தாலும் ஃபோன் பண்ணிதேன்னு சொல்லியிருக்காரு. அந்தால எங்க ஊருக்கு பஸ் போகும்போதுல அந்தால உடனே இறங்கிருவோம்.
என்னைக்கு கரண்ட் வந்து நீங்க என்னைக்கு இறங்கி தொலைக்க?
ஏ சின்ன பொண்ணு, அங்க பாரு யாரு வரான்னு.
எக்கோ இதுக்கு தான் நான் வரல வரல வரலன்னு வா வா வான்னு என்ன கர கரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்தேல. இப்ப நான் என்ன செய்வேன்?
ஐயா சின்ன பொண்ணு, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ போ.
எங்க போய் ஒளி வேண்டா, ஒளியக்கூடிய உருவமாண்ணா.
தைரியமா இரு சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன்னை அப்படியே விட்டுருவோமா?
எத்தே வாங்கத்தே வணக்கத்தே.
உங்க வாங்கையும் வணக்கத்தையும் நீனே வச்சிக்க. ஒரு வார்த்தை இங்க போறேன் இங்க வாரேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னியே நீ.
தே சொல்லிட்டு தானே வந்தே புஷ்பாக்கா வீட்டுக்கு போறேன்னு.
புஷ்பா வீட்டுக்குள்ள போறேன்னு இங்க எப்படி வந்த? பஸ்ல எப்படி ஏறின? இவ்வளவு நேரம் பஸ்ல ரவுண்ட் அடிச்சிருக்க அப்படிதானே?
தே நானாவது புஷ்பாக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்க என்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பஸ்ல யார போறேன்னு சொன்னேலத்தே, சொல்லவே இல்ல. போங்கத்தே, உங்க கூட நான் பேச மாட்டேன்.
கரண்ட் இல்லைன்னு பஸ்ல ரவுண்ட் அடிச்சிட்டு தெரியுதியா?
இல்லத்தே, எல்லாத்தையும் வேணா கேட்டு பாருங்க. நான் புஷ்பாக்கா வீட்டுக்கு வந்தேனா புஷ்பாக்கா எங்கேயோ நாரேலுக்கு போறேன்னு சொன்னாவளா, அவங்களுக்கு பஸ் ஏற தெரியாதா? அதான் பஸ் ஏத்தி விடக்கு வந்தானா அவங்க கையை பிடிக்கும் போது டக்குன்னு என் கையும் பிடிச்சி உள்ள இழுத்து பஸ்ல போட்டுட்டாங்க தே. அதான் தே நானும் பஸ்ஸுக்குள்ள வந்து விழுந்துட்டேன்.
நல்ல வாயில வடச்சுடு, அதை மட்டும் நல்லா படிச்சிருக்க.
தே நான் சொல்லது நீங்க நம்பலன்னு நினைக்கேன். வேணா புஷ்பா கிட்ட வேணா கேட்டு பாருங்க.
என்கிட்ட ஒரு வார்த்தை, இப்படி கரண்ட் இல்லாதனால ஃப்ரீ பஸ்ல டூர் போக போறோம், கரண்ட் எப்ப வருதோ அப்பதான் இறங்குவோம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு போன் போட்டு சொல்லியிருந்தா நான் அடுத்த ஸ்டாப்ல ஏறி இருப்போம்ல. ஆமா மருமோள, கரண்ட் இல்லாம வேர்த்து வேர்த்து வெந்து வேக்காட ஆயிட்டேன். நீ சொல்லாம வந்துட்டியே மருமோள.
தே கவலைப்படாதே தே, அடுத்த மாசம் பவர் கட் ஆகும் பாத்தீங்களா, அப்ப நம்ம எல்லாரும் பொட்டி படுக்கையோட பஸ்ல ஏறிடுறோம். சரியா தே?
அட பாவிகளா, அடுத்த மாசமுமா?
சார் இதுதான் எங்க பாசமுள்ள மாமியார் செல்லத்தாயி. நாங்க எல்லாரும் அடுத்த மாசம் எங்க ஊர்ல இருக்க அவ்வளவு பேரையும் திரட்டிட்டு கரண்ட் போனோம்னா கரெக்டா உங்க பஸ்ல ஏறிடுவோம்.